எட்டாம் வகுப்பு தானடா நீங்க? சரிடா. உங்க ஸ்கூலோட பேர் என்னது? அரசாங்க மேல்நிலைப்பள்ளி தேசூரா? சரி, இவர் எங்கேயாச்சும் பார்த்துருக்கியாருண்ணா? ஆ, சிலர் எல்லாரும் இல்லை, பார்த்த யார் கை தூக்க? நீங்கடா பார்த்துருக்க? வீட்டுக்கு போகும்போது. எங்க வீட்டுக்குன்னா? அப்படியா? நீடா வீட்டுக்கு போகும்போது நீயும். சரி, வேற வேற நீ எங்க பார்த்துருக்க?
சார், நான் ஸ்கூலில் தான் சார்.
ஸ்கூல்ல
12th கிளாஸில் பார்த்தேன் சார்.
12th படிக்கிற பாத்தியா? சரி, யாருக்குன்னா பேர் தெரியுமா? இவரோட பேர் யாருக்குன்னா தெரியுமாடா? தெரியாது. சரி, பரவாயில்ல. ஒரு சிலர் பார்த்துருக்க, எல்லாரும் பார்த்துக்கணும்னு அவசியம் கிடையாதா? கேட்குறேன், ஒரு வேளை பார்த்துருக்கியா நான்? ஏன்னா நம்ம பள்ளியில முன்னாள் மாணவர் இவர். இங்கே 12ஆம் வகுப்பு படிச்சிருக்காரு. சரியா? இப்போ வெளியில படிச்சுட்டு இருக்காரு. இங்கே வந்து அவருக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களை பார்க்கறதுக்கும் மாணவரெல்லாம் பார்த்து பேசிட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு. இன்னைக்கு தான் இப்போ 1 மணிக்கு தான் வீட்டுக்கே வந்துக்கிறாரு. வந்து வீட்டுக்கு வந்து 1 மணி நேரம் இருந்துட்டு அடுத்து உடனே இங்கே வந்தார். தான் படித்து போன அந்த பள்ளியை பார்க்கணுன்றதுக்காக வந்தார். ஒருவேளை உங்களுக்கு யாருன்னா அவரை பற்றி தெரியும், பேர் தெரியும், இல்லை பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்கலாங்கிறதுக்காக தான் கேட்டேன். சரியா? பேர் வந்து ஜீவா. அவரோட பேர் என்னது? ஜீவா. எங்கள் 12ஆம் வகுப்பு Kanini Ariviyal வகுப்பை குரூப், அதாச்சும் குழு எடுத்து படிச்சிருந்தாரு. இங்கே தேர்ச்சி பெற்று போய் இப்போ கடல் சார்ந்த ஒரு படிப்பு படிக்கிறார் அவரு. சரியா? கடல் சார்ந்த வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரியான ஒரு படிப்பு படிச்சுட்டு இருக்காரு. அது இன்னைக்கு தான் வந்திருக்காரு முடிச்சுட்டு. இதுக்கப்புறமும் படிக்க போறாரு. சரி, ஆசிரியர்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தார். சரி, நீ தான் இப்போ 8ஆம் வகுப்பு படிக்கிற இல்லையா? நீயும் 12ஆம் வகுப்பு முடிச்சதுக்கப்புறம் நீயும் மேல்நிலை பள்ளியை முடிச்சதுக்கப்புறம், சரியா, உயர்கல்விகள்லாம் படிப்பில்ல? அப்போ படிக்கிறப்போ அவர் சொல்கிற ஏதாச்சும் ஒரு விஷயம் உனக்கு பயனுள்ளதாக இருக்குமோன்றதுக்காக தான் உனக்காக இன்னைக்கு நீ என்னது எல்ஓஇ தானே ஒரு வாரத்தில் ஒரு நாள் தான் இங்கே வகுப்பு வர, கரெக்டா? உனக்கு ஒரு பயனுள்ள இதுவாக இருக்குமோ அவர் சொல்கிறது அப்படிங்கிறதுக்காக உங்ககிட்ட அவர் எதனா பகிர்ந்துக்கிறாரான்னு பார்க்கலாம். பிறகு நான் பேசுகிறேன். சரியா? சரி, ஏதாச்சும் நீ போய் படிக்கிற படிப்பை பற்றி சொல்லு. அது எதுக்காக நான் அந்த படிப்பு, என்ன அதுக்கு அந்த படிப்பு படிச்சுட்டு போனால் என்ன மாதிரி வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது மட்டும் சொல்லு. வெறும் இதையே தான் நீ சொல்கிறது தான் படிக்க போகிறான்னு கிடையாது. இன்னும் நீ என்ன 8ஆம் வகுப்பு படிக்கிறியா? இன்னும் 4 வருஷத்துக்கு பிறகு ஏதோ ஒரு வகையில் நீ உனக்கு இதுவாகலாம். இல்லை அது சார்ந்து கூட படிக்கலாம், அங்கே கூட போய் சொல்லலாம், இந்த மாதிரி இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உனக்கு தெரிஞ்சதே சொல்லு. என்ன படிப்பு படிக்கிற, அது படிக்கிறதுக்கான இது என்ன மதிப்பெண் எடுக்கணும், அதை படித்து முடிச்சா என்ன வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லு.
என் பேர் ஜீவாடா. நான் வந்து கப்பல் தெரியுங்களா? கடலில் போக கப்பல் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. அதை பற்றி நானும் படிக்கிறேன். 6 மாதம் தான் படிப்பு. 6 மாதம் முடிச்சுட்டு ஒரு 15 நாள் அது போல் ஆகும், அவ்வளோதான். அது போல் முடிச்சுட்டு வேலைக்கு போயிடலாம். அது போல் எல்லாரும் 12th முடிச்ச உடனே எல்லாம் ஒரே கோர்ஸ், அண்ணன் படித்தான் தம்பி படித்தான் அது போல் போகிறீங்க. அது போல் நீங்கள் போகாதீங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். ஏமா அவன் படித்தா அவனுக்கு வேலை கிடைச்சா பார்க்கலாம், வேலை கிடைக்கலனா இப்போ நான் படிச்சேன் இல்லையா, இப்போ எனக்கு முன்னாடி அண்ணன் வந்து எங்கள் சார் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காரு. அதே போல் நான் முடித்தா எனக்கு 4 வருஷம் முடிக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே ஏஐ வந்துடும், எனக்கு வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்க்கணும். இதை நான் இப்போ முடித்த கோர்ஸுக்கு வந்து ஃப்யூச்சர் இருக்குது.
எப்படி நீ எப்படி படித்தாலும் எந்த வருஷம் படித்தாலும் உனக்கு வேலை இருக்குது. அது போல் எப்படி மற்றவங்க எல்லாம் ஒரே எப்படி குண்டு சட்டியில் குதிரை ஓட்டணும் பார்த்தியா, அது போல் ஓட்டிகிட்டு இருக்காமல் எல்லோரும் கொஞ்சம் வெளியே கொஞ்சம் படிக்கணும். அதுமாரி உள்ளூர்லேயே படிக்கிறீங்க. இப்போ என் கூட படித்தவங்க கூட எல்லாம் ஒரே கோர்ஸ் தான் எடுத்துருக்காங்க. இப்போ ஏன்டா நான் ஒரே கோர்ஸ் எடுத்தீங்கன்னு கேட்டால் சும்மா தானே எடுத்து, சும்மா தான் எடுத்துருக்காங்க. அப்படி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுங்க. உங்கள் ஃப்யூச்சர் நீங்கள் பார்த்துக்கோங்க. அவன் சொன்னான் இவன் சொன்னாலே கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை படிங்க. அதை விட்டு இப்போ நீங்கள் கூட கேட்பீங்க, நான் 12th படித்தேன் என்ன படிக்க போகிறேன் அது போகிறேன்ட்டு. அது போல் கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை படிங்க. இவன் சொன்னால் அவன் சொன்னான் அது போல் படிக்க படிக்க. நானும் ஊரில் கேட்டு ஏன்டா படிக்கிறேன்னு கேட்டாங்கடா. அதுக்கப்புறம் நானே படிச்சேன், எனக்கு பிடிச்சிருக்கு நான் போகிறேன்ட்டு கம்முன்னு போனேன். இப்போ எனக்கு ஃப்யூச்சர் இருக்குது. அவங்க கேட்டதை பற்றி நான் போயிருந்தா எனக்கு ஃப்யூச்சரே இருந்திருக்காது. படிச்சுட்டு வீட்டில் தான் உட்காந்து. இப்போ இன்ஜினியரிங் பார்த்தா சொல்லுவீங்க, படிச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அது போல் தான் நானும் உட்காந்துருக்கேன். அதனால் சார் படிக்கிறத உங்களுக்கு எது விருப்பப்படுதோ அதை படிங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போகாது. எல்லாம் ஒரே மாதிரி. இப்போ நீங்களாம் 12th முடிக்கும் போது ஏஐ வந்துருந்தா ஃபுல்லாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் இப்போதைக்கு இருக்குமா என்னென்னு டவுட்டாக இருக்குது. இப்போ
ஏஐ நான் சொல்றது ஏஐ கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏஐ
ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட். யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஃபோனில் கூட எதனா ஆடில் பார்ப்பீங்கடா.
செயற்கை நுண்ணறிவு. வெளியில புத்தகம் வச்சிருக்குல்ல, அதுல நிறைய இருக்கும் பாரு. செயற்கை நுண்ணறிவு இந்த வேலை செய்யுது, செயற்கை நுண்ணறிவு இந்த வேலை செய்யறதுனால மக்கள் வந்து அதுக்கு தேவைப்படல. அதான் சொல்றான், நீ வந்து வேலை வாய்ப்பு போகும்போது ஒரு மனிதன் செய்ய வேண்டிய வேலையை யார் செஞ்சுட்டு இருப்பாங்க? கணிப்பொறி. மனுஷன் மாதிரி ஒரு கணிப்பொறி உட்காந்துட்டு மனுஷன் எப்படி வேலை செய்வானோ அதை விட திறம்பட அதை விட வேகமா செய்யற மாதிரி மெஷின் வரப்போகுது, இயந்திரங்கள் வந்துரும்ன்றாரு. புரியுதா? அப்போ என்னது, அப்போ நாம வித்தியாசமாகவும் விருப்பப்பட்டதாகவும் அதிகப்படியாகவும் படிச்சாதான் நமக்கு ஏதாச்சும் வேலை கிடைக்கும். புரியுதா இல்லையா? அந்த மாதிரி இயந்திரங்கள் பயன்படுத்தாத துறை, அந்த மாதிரி இயந்திரங்கள் செய்ய முடியாத வேலைகள்னு சிலது இருக்குல்ல, வருங்காலத்துல அப்படிதான் படிக்க வேண்டியதா இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு செய்ய முடியாத வேலைங்க இது. அதனால அங்க வந்து இயந்திரம் என்னைக்கும் வராது, நான் ஒரு 20 வருஷம் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லலாம். சரியா? ஒரு 30 வருடங்களாவது நீ வேலை பார்க்குற மாதிரியான ஒரு வேலை இருந்தாதான் அதோட பணத்தை வச்சு நீயும் உன்னோட வாழ்க்கை நீ அடுத்த சந்ததிகளை உருவாக்க முடியும். இப்போ வந்து ஏஐன்னு சொல்றாங்களா, செயற்கை நுண்ணறிவு, அது வந்து என்ன பண்ணுது, 100 பேர் செய்ய வேண்டிய வேலையை இது ஒரே ஆளா நிமிஷ கணக்கில் செஞ்சிடுதுடா. அப்போ மனுஷன் அந்த இடத்துல தேவைப்படுவானா? மனுஷனை விட ரொம்ப சரியா செய்து வேற. மனுஷனால அந்த தப்பு இந்த தப்புன்னு சின்ன சின்ன தப்புகள் செய்யறான். இந்த ஏஐ செயற்கை நுண்ணறிவு இப்போ இருக்கக்கூடிய அந்த இயந்திரங்கள் எவ்வளோ அழகா பண்ணுது, ரொம்ப ரொம்ப மனுஷனோட நல்லா பண்றதுனால அப்ப எதை விரும்பி போவாங்க? ஏஐன்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி இயங்கக்கூடிய இயந்திரங்களை பயன்படுத்துறது தான் மனிதன் போவான். யார் முதலாளியோ அவன். அப்ப நம்ம என்ன பண்றது? அப்போ நம்ம வேலை பார்க்கணும்லடா. இப்ப நம்ம எதுக்காக படிச்சுட்டு இருக்க? நம்மளோட அறிவு வளர்றதுக்கும் நம்மளோட உடல் வளர்ச்சிக்கோ மற்றதுக்காக மட்டுமே நினைக்கிறியா? அறிவு ஆள் வளரணும், நம்மளோட குடும்ப வாழ்க்கை மாறணும்னு தானே கடைசியா.
படிப்பு பயன்படுத்தி வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புல வரக்கூடிய பணத்தை வச்சு நீ என்ன பண்ண போற? உன்னோட தேவைகளை பூர்த்தி பண்ண போற, உன்னை சார்ந்து இருக்கிறவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுவ. சரிதானே? அதுதானே இப்போ போயிட்டு இருக்கு எல்லா மனுஷனுக்கும். நீ அதான் செய்ய போற, நானும் அதான் செய்ய போறேன், இவரும் அதான் செய்ய போறாரு. அதுதான், அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். நீ படிக்கிற கணக்கு, தமிழ், ஆங்கிலம், அறிவியல், சமூக அறிவியல் இந்த பாடங்கள்லாம் அறிவை வளர்த்து அது மூலியமா பணத்தை நீ சம்பாதிச்சு அது மூலியமா வாழ்ந்துட்டு போறதுக்கு தான் இந்த தகவமைப்பு இப்படி இருக்கு. அதானே உண்மை, சரிதானே? நான் இப்போ உனக்கு எதுக்கு பாடம் எடுக்கிறேன்? பணத்துக்காக தானே. உனக்கு அறிவு புகட்டுறேன். உன் பாட புத்தகத்தில் என்ன இருக்குன்னு சொன்னாலும் நான் எதுக்காக வந்திருக்கேன்? மாத சம்பளம் எனக்கு கொடுக்குறாங்கடா, சரி தானே? நான் மாத சம்பளம் இல்லைன்னு வந்து உனக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறேன். கடைசியாக எனக்கு முதன்மைங்கிறது அந்த பணி செய்கிறேன், அது ஒரு அறப்பணி, நான் உனக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு மாத சம்பளம் வருது. மாத சம்பளம் கொடுக்கல, நான் உனக்கு நல்ல அறிவு புகட்டுறேன் அப்படின்னா எனக்கு பசி அடங்கிடுமா? நான் தான் உனக்கு அறிவு புகட்டுறேன்ல, நல்லது செய்கிறேன்ல, எனக்கு பசிக்காம போகுமாடா? எனக்கும் பசிக்கும்ல. நான் உடை உடுத்தாமல் இருக்க முடியுமா? நான் உனக்கு கல்வி அறிவு கொடுக்குறேன், நான் உடை உடுத்தாமல் இருக்கலாமா? இல்லை இருக்குதான் முடியுமா? உனக்கு கல்வி அறிவு கொடுத்துட்டேன்றதுக்காக எனக்கு உடை வந்துருமா? வந்துடாது தானே. உணவு வந்துருமா? ஏன்னா அணிஞ்சிட்டு இருக்கிற இந்த ஆபரணங்கள், இந்த பொருட்கள்லாம் எனக்கு வந்துருமா? அது என்ன தேவை? பணம் தேவை. சரிதானே? அப்போ நான் உனக்கு சொல்லிக் கொடுக்கறது மூலியமா பணம் எனக்கு கிடைக்கணும், நான் சொல்லிக் கொடுக்குறதும் சரியா இருக்கணும், அது அறிவு சார்ந்தாவும் இருக்கணும். சரிதானே? அப்போ உனக்கு கல்வி அறிவு புகட்டுற நான் கூட கடைசியா எது சார்ந்து இருக்கிறேன்? பணம் சார்ந்தாண்டா இருக்க முடியும். சரிதானடா? உன்னோட அப்பா அம்மா பணம் சம்பாதிக்கிறாங்க தானே? தினம் தூங்கி எழுந்திருந்து தூங்கி போற வரைக்கும் நம்ம முழுக்க எதை சார்ந்து தான் இருக்கிறோம்? பணத்தை சார்ந்து தான் இருக்கோம். ஆனால் ஊர்ல சொல்லுவாங்க, பணம்லாம் பெரிய விஷயம் இல்லைங்க, மனிதர்கள் தான் பெரிய விஷயம். உண்மைதான். ஆனா பணம் இல்லாம அந்த மனிதர்கள் நம்ம தக்க வச்சுக்க முடியுமாடா? அளவா சம்பாதிச்சு அளவா வாழ்க்கை நடத்தி அழகா போகணுமே வேண்டி அதுக்காக பணம் மட்டுமேனு போயிட முடியாது. பணம் இல்லாம வாழ முடியாது. அப்போ பணம் சார்ந்து நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்கு? நம்ம படிக்கிற படிப்பு, செய்கிற செயல்பாடுகள் எதை சார்ந்தும் இருக்கணும். பணம் அதிகம் சம்பாதிக்க முடியுமா, அதை சார்ந்து தான்டா இருக்குதான் நடைமுறை வாழ்க்கை. சரியா? என்னடா அது ஆசிரியர் வந்து பணம் பணம்னு சொல்றாருன்னு நினச்சிடாத. சரிதான், நான் சொல்றது அதுதான் விளக்கமாக சொன்னேன். சரிதானடா அது? சரியா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்போ வருங்காலங்களில் நீ வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய நபராக வரும்போது, ஒரு தொழிலாளியாக வரும்போது, இல்லை நீயே முதலாளியாக வரும்போதும், நீ முதலாளியாக வந்தாலும் நீ என்ன பண்ணுவ? இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி வேலையை சீக்கிரமாக செஞ்சுக்கலாம். நீ கிராமப்புறத்துலேருந்து வர்றதுனால உனக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஜேசிபி மிஷின் பார்த்துருக்கியா? நெல் அறுவடை செய்கிற இயந்திரத்தை பார்த்துருக்கியா? யோசிச்சு பார்த்தியா? நெல் அறுவடை பண்ணுறது என்ன பண்ணுவாங்க? 20 பேர் 30 பேர் போவாங்க. அவங்களுக்கு மெனை சொல்லுவாங்க. பாத்தி பாத்தியா மெனை பிரித்து விட்டு அருவா கொண்டு போய் அறுத்து அதை கதிரெலாம் கீழே வச்சு அதை முடிச்சதுக்கப்புறம் பிரி கீழே வச்சு அதை கட்டி தலையில தூக்கி போய் போட்டு களத்தில் அப்போ ஆடு மாடு வச்சு மிதிக்க வச்சு நெல் தனியே, அந்த கூளம் தனியே, வைக்கோல் தனியே பிரித்தாங்க. புரியுதா? அதுக்கப்புறம் அது நிறைய வேலைகள்லாம் உண்டுடா. நீ உன்ன மாதிரி நான் இருக்கிறப்பெல்லாம் செஞ்சது உண்டு. இப்போ என்னது, அறுவடை இயந்திரம் வருது.
அறுவடை பண்ணிட்டு நெல்லு தனியா
அப்போ ஆரம்பத்துல சுத்துல இருக்கிற வரப்போறமா சுத்துல இருக்கிற நெற்களை ஓரளவுக்கு அறுத்து உள்ள போடுவாங்க. இப்போ அது கூட வேணாங்கிறாங்க. அதுக்காவது ஒரு ஆள் தேவைப்பட்டுச்சு, இப்போ அது கூட இல்லை. அதுவாகவே என்ன பண்ணுது, மொத்தமா அறுத்து நெல்லு தனிய பதர் தனிய தூத்தி, தூத்துறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கியா?
நெல்லா
முறம் வச்சு தூத்துவாங்கல்ல, தூத்தி நெல்லு தனிய வைக்கோல் தனிய.
சார்.
இப்போ என்ன ஆயிடுச்சு, வைக்கோலை கட்டுறதுக்கு மிஷின் வந்துடுச்சு. பாத்தியா, உருளை உருளையா உருளை உருளையா கட்டுச்சு.
நாற்று நடுறதுக்கும் மிஷின் வந்து
நான் உன்ன மாதிரி வயசு இருக்கிறப்ப அதுக்கெல்லாம் வேலைக்கு போவோம். ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு அதை குச்சியாலேயே சேர்த்து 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 கும்பல் பண்ணிட்டு பெரிய நீட்டமான கயிறோ இல்லை பிரியோ போட்டு அதை கட்டி
அந்த கொத்திலேயே அது சுருக்கலாம் சார்.
இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டது. அந்த இயந்திரம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தியா, 20 நாள் 30 நாள் அறுத்துட்டு இருப்பாங்கடா. ஒரு மாசம் போகும் வேலை. நீ என்னது ஒரு நாள்ல மணிக்கணக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம்.
ஒரே
இயந்திரம் வந்து எவ்வளோ வேலை நேரத்தை குறைச்சிருச்சு பாத்தியா? அது வருங்காலங்களில் இந்த கணிப்பொறியோட செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி எல்லா வேலையிலும் பயன்படுத்துறது வர்றதுனால சரியா என்ன ஆயிடும், மனிதன் போயிட்டு வேலை செய்யறது குறைவா போயிடுன்றார். புரியுதா? அப்ப நீ என்ன பண்ணணும் நீ? ஏன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாதுடா சார். நானும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏஐ மிஷின் வச்சு அது மூலயமா நான் சம்பாதிச்சுக்கிறேன் சார். நம்மளோட உடல் எப்படி இருக்கணும், இயக்கத்துல இருக்கணும்டா. நீ படுத்துக்கிட்டு எப்போதும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா நீ உடல் ஆரோக்கியத்தோட இருப்ப?
இருக்க மாட்டேன் சார்.
நோய் அதிகமா வருமா வராதா? நம்ம பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் வேலைக்கு போறோடா, எதுக்காகவும் போறோம்?
உடல் ஆரோக்கியம்.
உடல் ஆரோக்கியம், அதிகப்படியான உழைப்பு வேணாம், குறைவான உழைப்பும் வேணாம். சராசரியான உழைப்பு இருந்தா மட்டும்தான் நீ என்னவா இருக்க முடியும், உயிர் வாழவே முடியும்டா. சரிதானடா? நோய் வந்துட்டா எங்க உயிர் வாழ்வியா நீ?
சார். இல்லைங்க சார்.
முடியாதுல்ல. அப்ப நம்ம உயிர் வாழ்றதுக்கு என்ன தேவை? வேலை வாய்ப்பு வேணும். அப்ப அந்த வேலை வாய்ப்பு ஒரு இயந்திரம் செஞ்சிடுச்சு அப்படின்னா அப்ப நம்ம உயிர் வாழ்றதே கடினமாயிடுதா இல்லையா? பணமும் சம்பாதிக்கிறதுக்கும் பயன்படுது வேலை வாய்ப்பு, அதே போல நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் பயன்படுது. நம்மளோட இயக்கத்துல இருக்கணும். புரியுதா? அப்போ நீ எல்லாம் இந்த வயசு இருக்கிற இந்த வகுப்பு படிக்கிற நீ ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா நாங்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டோமா, இவரும் கொஞ்ச நாள்ல வேலைக்கு போயிடுவாரா? நீ எல்லாம் படிச்சு வரும்போது உன்னை சுத்தி இருக்கக்கூடிய சரியா உட்கார்றா அந்த தொழில்லாம் என்னவா இருக்கும், இயந்திரங்கள் செஞ்சுட்டு இருக்கும். யோசிச்சு பாரேன். அப்போ உன்னால உன்னோட உடல் இயக்கத்தை பயன்படுத்தி செஞ்சுட்டு இருப்ப. அப்ப நீ எல்லாம் சரியான பாதையில போகணும். எதுக்காக இவர் நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா, நீ ஒரு முதலாளியாவோ இல்லாட்டி தொழிலாளியாவோ வரும்போது அங்க இருக்கிற நிகழ்வுலாம் வேற மாதிரியா இருக்குன்றதுக்காக அவர் அனுபவத்தை சொல்லியிருக்காரு. சரியா? அந்த கோர்ஸ் பேர்லாம் சொல்றேன். என்ன கோர்ஸ் படிக்கிறது கோர்ஸ்?
மரைன்ல கோர்ஸ் நேம் மெரைன்லேயே நான் வந்து செகண்டு படிக்கிறேன். மெரைனுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு வந்து பிஎஸ்சி நாட்டிக்கல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. அது கொஞ்சம் ஃபீஸ் அதிகமாகும். ஒரு 3 வருஷம் கோர்ஸ். அதை படிச்சு நான் ஆஃபீஸர் லெவல் போகலாம். இதே நான் ஜிபி ரைட்டிங் படித்தேன். 6 மாதம் தான் கோர்ஸ். இதுலேயே கம்மியாக இருக்குதா? 4 மாதம் எலக்ட்ரிக்கல் படித்தேன். இடிஓ ஷிப்பு லைட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு அதிலே வந்து 2 மாதத்துல ஒன்று இருக்குது. ஷிப் இன்ஜினியரிங் கீப்பிங் மட்டும் மெயின்டெனன்ஸாக வச்சுக்கணும் ஷிப்பு.
4 கோர்ஸ் முடிக்கும். மெரைன்லேயே 4 கோர்ஸ். அது 2 மாதத்துலேயே ஒரு ஒரு கோர்ஸ், ஒரு ஒரு கோர்ஸில் 15 நாள்.
மெரைன் அப்படின்னா கப்பல் சார்ந்து சொன்னாரா இல்லையா? கடல்ல இருக்குல்ல கப்பல், என்னது கப்பலில் வந்து பார்த்தா அப்படின்னா அதிகப்படியான உணவுப் பொருட்களோ திரவ பொருட்களோ கனிமம் நிறைய ஏற்றுமதி செஞ்சுட்டு போவாங்கடா.
Yes sir.
சரியா? அதில் வந்து பார்த்தா பயணிகள் கப்பல் அப்படிங்கிறது நம்ம எப்படி பேருந்தில் ஒரு இடத்துல ஏறி இன்னொரு இடத்துல இறங்குறோமோ அது மாதிரி பயணிகள் கப்பல் இருக்குது. அதே போல் மீன் பிடிக்கிற கப்பல்கள் இருக்குது.
Mean containers கப்பல்.
அதே போல் சுமை ஏற்றிட்டு போகிற கண்டெய்னர்னு சொல்கிறோம்ல ஆங்கிலத்தில், சுமைகளை ஏற்றிட்டு போகிற கப்பல்கள்லாம் இருக்குது.
கண்டெய்னர்ஸ்.
சரியாடா? அது சார்ந்த படிப்புலாம் அதுதான் பேர் என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்தில்? Marine education. சரியாடா? சரி, வேற என்ன சொல்லுவாங்க? சரி, இவர் படிக்கக்கூடிய அந்த கல்லூரியில் ரொம்ப கட்டுப்பாடோடு இருப்பாங்க. சரியா? உடை கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, சரியா, தலைமுடி கட்டுப்பாடு, நிறைய கட்டுப்பாடு இருக்கும். அந்த மாதிரி கட்டுப்பாட்டோட வளரப்பாரு. சரியா? எப்பயுமே என்ன பண்ற, கட்டுப்பாட்டோட வளர்ற அந்த நிகழ்வு வந்து பழக்கப்பட்டுக்கு. சரியாடா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களோட தாய் தந்தை இருக்காங்கடா. நீ ஒரு தவறு செய்கிற, தவறு செஞ்ச உடனே அந்த தாய் தந்தை வந்து என்ன சொல்கிறாங்க, என் மகனுக்கு அது தெரியாது, அவன் செஞ்சது சரிதான் அப்படிங்கிறாங்கன்னு வச்சுக்கேன். இன்னொரு தாய் தந்தை இருக்காங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, என் மகன் தெரியாமல் செஞ்சான்னா ஆனாலும் அது வந்து தவறு, அது அவன் செஞ்சது தவறு, அந்த தவறு இதுக்கப்புறம் அவன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ எந்த தவறு செஞ்சு அந்த தவறை எப்படி திருத்திக்கணுங்கிறத உனக்கு சொல்லித்தராங்க. ரெண்டு தாய் தந்தை இருக்காங்களே, இதுல எந்த தாய் தந்தை சரியானவங்க அப்படின்னு நினைக்கிற? ஏண்டா உன்னை அவங்க சரியா உட்கார்றா, நீ உருவாகிறதுக்கு காரணம் அவங்க தான். உனக்கு அப்பா அம்மா ரொம்ப உனக்கு நெருக்கமானவங்க. அவங்க என்ன பண்றாங்க, நீ செஞ்ச தவற சரின்னு சொல்றாங்க, அது உனக்கு வந்து நல்லதானே, அந்த இடத்துல உன்னை நல்லதானே காட்டும், ஏன் அவங்கள போய் தவறுன்ற?
திரும்ப
நீ என்ன பண்றப்போ? ஏற்கனவே நம்ம அப்பா அம்மா நம்ம செஞ்ச தவறையே கண்டிக்காம சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம திரும்பவும் தவறு செஞ்சாலும் நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வழி உனக்கு கிடைச்சிருதா இல்லையா? அப்போ நீ எந்த சரியான பாதையில போவியா, தவறான பாதையில போவியா? தவறான பாதையில போவ. சரியா? சரி, இன்னொரு அப்பா அம்மா சொல்லியிருந்தோம், அவங்க என்ன பண்றாங்க, நீ செஞ்ச தவறு தம்பி இது தவறு, சரியா, இது வந்து தவறு, இதுக்கப்புறம் இந்த மாதிரியான தவறு ஏற்படக்கூடாது, அதை திருத்திக்கிறதுக்கான வழி இதுன்னு சொல்லி உன்னை கண்டிப்பா சொல்றாங்கடா. அப்ப அவங்க சரியான தாய் தந்தையா இல்லையா?
சரியான
ஏன்டா அவங்க கண்டிக்கிறதுல உனக்கு வருத்தம் தானடா ஏற்படும்?
வருத்தம் ஏற்பட்டாலும் அவங்க சொல்ல மாட்டாங்க சார்.
ஏன்னா நீ இப்ப செஞ்ச தவறு திரும்பவும் செய்யறப்போ அது பாதிப்பாகுமா இல்லையா உனக்கு?
Yes sir.
அந்த பாதிப்பு உனக்கு வரக்கூடாதுன்னா நீ இப்ப கஷ்டப்பட்டாலும் நீ செஞ்ச தவற தவறுன்னு சொல்லி உன்னை திருத்துறாங்களே, அந்த மாதிரி தாய் தந்தை தான் அது சரியான வளர்ப்பு. அது ஒருவேளை உங்க அப்பா அம்மா நீ செய்யற அனைத்துமே சரின்னு சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீ என்ன பண்ண, சிந்திக்கணும் கொஞ்சம். சரியா? அது என்ன எங்க கொண்டு போய் உன்னை விட்டுடும்?
தவறான வழியில.
முழுக்க முழுக்க தவறே செய்ய சொல்லு. ஏன்டா? ஏன்னா நீ தவறு செஞ்சு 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 அதெல்லாம் சரின்னு சொல்லி பழகிப்பட்ட போன உனக்கு என்ன தோணும்?
அதே
உனக்கு தவறு தான் செஞ்சிருப்ப.
தவறுதான் சார்.
நீ எங்கேயாச்சும் பெரிய அளவுல வந்திருப்பியா? ஏன் அந்த தவறு உன்னை வந்து பெரிய இடத்துல கொண்டு போய் வைக்காம என்ன பண்ணிருக்காது, தவறான பாதையில உன்னை கொண்டு போய் விட்டுருந்தா.
இல்லைங்க சார்.
அதனால தாய் தந்தை கண்டிக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேல வருத்தப்படாத. சரியா? உனக்கு தவறுன்னு தோணுதா அதை உடனடியாக என்ன பண்ணிக்கோ, மாத்திக்க பாருடா, பெரிய இடங்கள் வருவ. இல்லைங்க எங்க அப்பா அம்மா எனக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா நான் எதை செஞ்சாலும் சரின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு முறை கேட்டிருந்தோம், நீங்க உங்க வகுப்பில் தான் நினைக்கிறேன், யாரோ சொல்லியிருந்தேன் எங்க அப்பா அம்மா எது கேட்டாலும் வாங்கி தருவாங்க, அதனால எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்க ஞாபகம் இருக்கா? ஒரு நாள் நம்ம கேட்ட ஞாபகம் இருக்கா? அப்படித்தானே சொன்னேன். அந்த மாதிரி தான் இதுவும். பிடிச்சது வாங்கி தர்றதுங்கிறது அப்பாற்பட்டது, அது கூட என்னது தேவைன்னா தான் வாங்கி தரணும். சரியா? பிடிச்சது நீ கேட்கறது எல்லாமே வாங்கி தராங்கன்னா அதுவுமே தப்பு. உனக்கு தேவையா அப்படிங்கிறத பார்த்து தான் தாய் தந்தை வாங்கி கொடுக்கணும்.
தேவையா?
நீயுமே உனக்கு தேவையான்னு பார்த்து தான் வாங்கணும். புரியுதா? பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வந்து இருசக்கர வாகனம் வாங்குறாரு, நீ போய் உனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்டால் வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க, அது உனக்கு தேவையா? அந்த வயசுல நீ ஓட்ட முடியும்?
இல்லைங்க சார். ஓட்டவும் முடியாது.
உனக்கு ஆசை, அதுக்காக ஆசைப்படுறேன்னு வாங்கி கொடுத்தா அப்பாவும் தப்பு, அப்பா அம்மாவும் தப்பு, நீயும் தப்பு. சரியா? உனக்கு தேவை என்ன அப்படிங்கிறத அறிந்து அவங்களும் செய்யணும், நீயும் கேட்கணும். அப்போ தவறான பாதை நம்ம போகக்கூடாது. சரியாடா? அப்போ என்ன பண்ணணும் நீ? அப்பா அம்மா ஒரு வேளை நீ செய்கிற அனைத்துமே சரி சரி அப்படிங்கிறாங்கன்னா ஒன்று அப்பா அம்மாவுக்கு எடுத்து புரிய வை, இல்லை நீ என்ன பண்ணு, நீ நான் எது செஞ்சாலும் அப்பா அம்மா சரின்னு சொல்லிடுறாங்க, இருந்தாலும் நான் என்ன பண்ணணும், சரியான பாதைக்கு போகணும். ஒன்று நீயாவது மாறணும். புரியுதா? அந்த நிலையை மாத்தினா மட்டும்தான். இல்லாட்டி வாழ்க்கையில யாருமே வந்து நம்ம மாற்ற முடியாத அளவுக்கு நம்ம உருமாறி போயிருப்போம். டேய், நம்ம உருமாறி போயிருப்போம். சரியாடா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சரியானது பண்ண அப்படின்னா அதை சரின்னு சொல்ற அப்பா அம்மாவும் சரி, ஆசிரியர்களும் சரி, அவங்க தான் நமக்கு என்ன தேவையானவங்க. நான் எதை செஞ்சினாலும் அவங்க ஏத்துப்பாங்க, சரின்னு வாங்கன்னு சொல்றாங்கன்னா அது யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம், விலகி தான் இருக்கணும். நண்பன் ஒருத்தர் இருக்கான், சார் என் நண்பன் வந்து நான் எதை சொன்னாலும் சரின்னுவான் சார், கண்டிப்பா அந்த நண்பன் கெட்ட நண்பன், தயவு செஞ்சு சொல்றேன். சரியா? அந்த நண்பன் கூட சேராத. அவன் என்ன பண்ணுவான், டேய் வாடா இது பண்ணலாம் சரிடா, டேய் வாடா அது பண்ணலாம் சரிடான்னுவான். உனக்கு என்ன தோணும் அப்போ? அந்த தப்பானதை செய்யணும்னு தோணும்டா. தயவு செஞ்சு சொல்றேன், நீ தவறு செஞ்சினா தவறுன்னு யார் சொல்றாங்களோ அவங்க மேல நம்பிக்கை வை, அவங்க சொல்றதை கேளு வாழ்க்கையில. சரியா? அது யாரா வேணாலும், நண்பரா இருக்கலாம், ஆசிரியரா இருக்கலாம், அப்பா அம்மாவா இருக்கலாம், ஊர்ல தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம். நீ தவறு செஞ்சேன்னு உனக்கும் தெரியுது, அவங்களும் சொல்றாங்கன்னா அந்த இடத்த என்ன பண்றான், தவறை திருத்திக்கோ, அடுத்த முறை தவறை ஏற்படுத்தாம பாத்துக்கோ. சரியா? சரியாடா?
எதுவும் நான் சொன்னது உனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கா? அது இந்த வயசுல நீ பழக்கப்படணும்டா, சரியா? இந்த வயசுல அதை நீ பழக்கப்பட்டா மட்டும்தான் மிகப்பெரிய உயரங்கள் அடைய. நான் சொன்னதை உன் மனசுல புரிஞ்சிருந்தது இல்லை வாழ்க்கையில நீ பயன்படுத்தி பாரு. கூடிய விரைவா நீயே வந்து என்கிட்ட கண்டிப்பா அதனோட அனுபவத்தை சொல்லுவ, சரியா? நான் இது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நான் சொல்றேன்டா. நான் இப்ப சொன்னது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை சொல்றேன். நீ இந்த மாணவ பருவத்துல இந்த சின்ன வயசுல கட்டாயம் இதை வந்து பின்பற்ற பாரு, சரியா? சரி, வேற ஏதாச்சும் கேட்க போறியா? ஜீவா கிட்ட எதுவும் கேட்கறதுக்கு உனக்கு எதுவும் இருக்கா? எதனா கேட்டு தெரிஞ்சுக்க போறியா?
திருப்பத்தூரா?
உங்க கல்லூரி எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறான்.
திருப்பத்தூரா?
திருப்பத்தூர் மாவட்டத்துல இருக்கு. சரி, வேற வேற எதுவும் கேட்டு தெரிஞ்சுக்க போறியாடா? நேரம் ஆயிடுச்சுடா, சொல்றா. எப்படி இப்படி
இந்த அண்ணா ஹாஸ்டல்ல தங்கி படிச்சாங்க.
அங்கேயே தங்கி படிச்சிருக்காரு அவர்.
2 லட்சம்.
2 லட்சம்டா, 2 லட்சம் கொடுத்து படிச்சிருக்காரு.
Yes sir. எப்படி சார் சொன்னா?
6 மாதம் தான்.
6 மாசத்துக்கு 2 லட்ச ரூபா கட்டி படிச்சிருக்காருடா.
அதுபோல் எங்கள் காலேஜில் முடி வெட்டுறதுல சொல்லுவாங்கல்ல, இது இப்போ நான் இப்போ வெட்ட முடியாது. நான் இப்போ எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அதனால் அப்படியே வெட்டாமல் இருக்கேன். நீ இப்போ இருக்கீங்க பாரு, இந்த ஸ்கூலில் இருக்கிறது ஸ்ட்ரைட்டாக அங்கே காலேஜில் இருக்கிறது. ஹேர் ஸ்டைலு, டிசிப்ளின் எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
நீ எப்படி ரொம்ப கம்மியா வெட்டுறியோ அதே மாதிரி தான் அங்கேயும். தேர்வு எழுதுறப்பெல்லாம் அவங்க சரியா பார்த்துக்காததுனால அவர் அவர் விருப்பப்படி வெட்டிக்கிட்டாரு. அந்த கட்டுப்பாடோடு இருக்கணுங்கிறாரு. வேற?
இந்த வேலைக்கு எவ்வளோ சம்பளம்?
சூப்பர்டா. யாரும் கேட்பேன்னு நினைச்சேன். நம்ம படிக்கிறதுக்கான சம்பளம் எவ்வளோன்னு இருக்குல்ல, பிடிச்சதை படிச்சுங்கிறதுக்காக பிடிச்ச அளவுக்கு சம்பளம் கிடைக்கணும்ல.
Yes sir.
Super, நல்ல
நீ எவ்வளோ எதிர்பார்க்குற?
50,000மா?
2 லட்சம் வரும்.
மாசம் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கலாமாண்டா.
1 லட்சம் 2 லட்சம்.
1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் அந்த படிப்பை படிச்சுட்டு நம்ம சரியான நிறுவனத்தில் வேலை கிடைக்கிறப்ப 1 லட்ச ரூபாலேருந்து 2 லட்சம் மாதம் மட்டுமே கிடைக்கும்.
நீ இப்போ 50,000 கேட்குற பார்த்தியா? அது நீ ஒரு 7 மாதம் கழிச்சு நீ வேலைக்கு சேர்ந்து 7 மாதம் கழிச்சு உனக்கு தானே தரும். நீ கேட்குற தானே உனக்கு 50,000 மேலேயே வரும்.
சரிடா, வேற எதுவும் கேட்க போறியா? ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. உனக்கு அங்கே இது சிறப்பு வகுப்பு நடக்கும் என்னடா? சரி, அதான் முடிச்சுக்கலாமாடா? சரிடா. முன்னாள் மாணவர் 2020-21 தானடா உங்க பேட்ச்? 2020-21 கல்வியாண்டை சேர்ந்த Kanini Ariviyal மாணவர் ஜீவா நமக்காக வந்து அவனோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அவருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்து கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த மேற்படிப்புகள் படித்து நல்ல வேலைவாய்ப்பு பெற்று நம்ம பள்ளிக்கு நிறைய விஷயங்கள், உங்களை மாதிரி மாணவர்களுக்கும் பள்ளிக்கும் நிறைய சிறப்பு சேர்க்கணும், பெரிய உயர்ந்த பதவிக்கு போகணும் அப்படிங்கிற வாழ்த்து தெரிவித்து நம்ம அவரை வழி அனுப்பி விட்டுருவோம்டா. சரி, வகுப்பு கிளம்புடா.